Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Chennai TASMAC தலைமை அலுவலகம் முற்றுகை போராட்ட அறிவிப்பை ஒட்டி பாஜக தலைவர்கள் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தேதி அறிவிக்காமல் போராட்டம் நடத்தினால் என்ன செய்வீர்கள் என்று Annamalai அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சமயமணி வழங்க கேட்கலாம். சமயமணி, வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். டாஸ்மாக் நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் அளவில் ஊழல் நடந்திருக்கலாம் என்கிற அமலாக்கத்துறையின் அறிக்கையின்படி தமிழ்நாடு டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் அமைந்துள்ள எழும்பூர் தாளமுத்து நடராசன் மாளிகையில் இன்றைய தினம் முற்றுகையிடப் போவதாக பாஜக மாநில தலைவர் Annamalai அறிவித்திருந்தார். இந்த முற்றுகை போராட்ட அறிவிப்பை தொடர்ந்து இன்று காலை முதலே பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் ஆகியோர் சென்னையில் உள்ள அவர்களது இல்லத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு வீட்டு காவலில் இருக்க வைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக பாஜக மாநில செயலர் வினோத் பி செல்வம் அவர்கள் கைது செய்யப்பட்டு சென்னை டி நகரில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், குறிப்பாக திமுக அரசின் 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழலை கண்டித்து தமிழ்நாடு பாஜக சார்பாக முற்றுகை போராட்டத்தை அறிவித்திருந்தோம். திமுக அரசு பயந்து பாஜக மூத்த தலைவர்களான தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் ஆகியோரை இன்று வீட்டுக் காவலில் வைத்துள்ளது கண்டிக்கத்தக்கது என பாஜக மாநில தலைவர் Annamalai தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஜனநாயக ரீதியாக போராட்டம் அறிவித்து முற்றுகை தேதியை முன்னரே அறிவித்ததாலே உங்களால் இது போன்ற கோழைத்தனமான செயல்களில் ஈடுபட முடிகிறது என்று தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பாஜக மாநில தலைவர் Annamalai, தேதியை அறிவிக்காமல் திடீரென்று ஒரு நாள் போராட்டம் நடத்தினால் என்ன செய்வீர்கள் என்ற கேள்வியையும் பாஜக மாநில தலைவர் Annamalai தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக எழுப்பியுள்ளார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சமயமணிவண்ணன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.